Tamil Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோடு இணைந்திருப்பதற்கு நன்றி. இந்த தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் 14ஆம் தேதி கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த புத்தாண்டில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடமும் எழுந்துள்ளது. கிரகங்களின் இடப்பெயர்ச்சியை பொறுத்து 12 ராசியில் பிறந்தவர்களின் பலன்கள் மாறுபடுகின்றன. இனியாவது மாற்றம் ஏற்படுமா என்று காத்து கொண்டிருக்கும் தனுசு ராசி அன்பர்களே, சனிப்பெயர்ச்சிக்கு முன்பிலிருந்தே நீங்கள் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாகியிருப்பீர்கள். மன கஷ்டம், பண கஷ்டம், இன்னும் இன்னல்கள் பலவற்றையும் சந்தித்திருப்பீர்கள். இனியாவது மாற்றம் வருமா என்று காத்திருப்பவர்களுக்கு இன்னும் சற்று காலம் காத்திருக்க வேண்டியதுதான் உங்கள் நிலையாக உள்ளது. இந்த தமிழ் புத்தாண்டில் கிரகங்களின் பெயர்ச்சிகள் பொறுத்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகின்றன என்பதனை பற்றி பார்ப்போம். கல்வியும் ஞானமும் தன்னகத்தே கொண்டு கொள்கையில் விரட்டு பிடிவாதம் மிக்க தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12இல் சஞ்சரிப்பதனால் எதிலும் கவனமுடன் செயல்படுவது மிகுந்த அவசியம். பொருளாதார நிலையில் தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. வீண் செலவுகளை தவிர்த்து எதிலும் சிக்கனமாக செயல்படுவது நல்லது. வீண் பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். விழிப்புணர்வுடன் இருந்தால் எதையும் சாதிக்கலாம். இந்த காலகட்டத்தில் இந்த வருடம் முழுவதும் குரு பகவான் 12இலும் அடுத்த வருடம் முழுவதும் குரு பகவான் 1இலும் சஞ்சரிப்பது சாதகமில்லை என்றாலும் குரு பகவான் உங்கள் ராசிநாதன். அவர் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு படிப்பினையை தருவார் தவிர சிக்கல்களையும் சங்கடங்களையும் தரமாட்டார். தீமைகளை ஏற்படுத்த விடமாட்டார். இந்த வருடம் முழுவதும் 1 மற்றும் 2இல் சனி பகவான் ஏழரை சனியாக சஞ்சரிப்பதால் மிதமான பலன்களே ஏற்படும். ராகு கேது 7 மற்றும் 1இல் சஞ்சரிப்பது சாதகமில்லை என்றாலும் குருவின் பார்வையால் தீமைகள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கும். எனவே கவலை கொள்ள வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் 75% நற்பலன்களை பெறுவீர்கள். குரு பகவான் 5/11/2019 வரை உங்கள் ராசியில் 12இல் சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலையில் தட்டுப்பாடு ஏற்படும். வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. நமக்கு ஏற்பட போகின்ற துன்பத்திலிருந்து நாம் நம்மை காத்துக்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். வீட்டிற்கு தேவையான சுப செலவுகளை மேற்கொள்வது நல்லது. அயலாரிடம் பண விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். வீடு மனை சேரும் யோகம் அதிகமாக உள்ளது. இந்த காலகட்டத்தில் மறைமுக எதிர்ப்புகள் உருவாகும் என்பதனால் எதிலும் எச்சரிக்கை தேவை. குரு பகவான் 5/11/2019க்கு பிறகு உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பதால் பழைய பிரச்சனைகள் நிகழ்வுகளை நினைத்து கவலைப்படுவீர்கள்.
மனக்குழப்பம், மன அழுத்தம் அதிகரிக்கும். எனவே தியானம், கடவுள் வழிபாடு மன அமைதியை தரும். சம்பந்தமில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். எந்த முடிவெடுப்பதனாலும் பல முறை சிந்தித்து நல்ல யோசனை கேட்டு எடுப்பது நல்லது. எதிலும் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிங்கள். குடும்பத்தில் உங்களுக்கு நம்பகமானவரிடம் மனம் விட்டு பேசுங்கள். இது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். ராகு கேது முறையே வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 1 இருப்பதனால் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். குடும்ப விஷயங்களில் வெளியாட்களின் தலையீடை தவிர்ப்பது நல்லது. சந்தேக மனப்பான்மை விடுத்து ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி புரிந்து கொள்வதனால் நன்மை பயக்கும். மனதில் தேவையற்ற குழப்பங்கள், பயங்கள் ஏற்படுவதனால் தியானம் மேற்கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறுவது சிறந்த பலனை அளிக்கும். கடந்த கால விஷயங்களை நினைத்து வருந்துவதோ கவலைப்படுவதோ அந்த விஷயங்களிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகளை தராது. எனவே மனதை உற்சாகமாக வைத்துக்கொண்டு எது வந்தாலும் நாம் சமாளித்துக் கொள்ளலாம் என்று நினைத்து செயல்படுங்கள். இது உங்களுக்கு நேர்மறையான எண்ணங்களை ஏற்படுத்தும். சனி பகவான் 24/1/2020 வரை உங்கள் ராசியிலே ஜென்ம சனியாக சஞ்சரிப்பதால் எதிலுமே மந்த நிலை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீணான விஷயங்களில் தலையிட வேண்டாம். எந்த விஷயத்திலும் பொறுமையுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லது. யாரையும் முழுமையாக நம்பி செயலில் இறங்காதீர்கள். முயற்சிகளில் தடைகள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறந்த பலனை அளிக்கும். சனி பகவான் 24/1/2020க்கு பிறகு உங்கள் ராசிக்கு 2இல் சஞ்சரிப்பதால் பேச்சில் கவனம் தேவை. வீண் விவகாரங்களில் தலையிட வேண்டாம். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கும். பொருளாதார நிலையில் மந்தமான சூழ்நிலை ஏற்படுவதால் எந்த ஒரு செலவுகளையும் சிக்கனமாக செயல்படுவது நல்லது. மற்றவர்களுக்கு ஜாமீன் போன்ற விஷயங்களில் தலையிட வேண்டாம். பண விஷயத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. வியாபாரிகளுக்கு தொழில் சிறிது மந்தமான நிலைகள் உண்டாகலாம். எனவே புதிய முதலீடுகளை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது. கூட்டாளிகள் மற்றும் பணியாளர்களுடன் பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளதால் அவர்களை கண்காணிப்பில் வைத்துக் கொள்வது நல்லது. எதிரி நிறுவனங்களின் கை ஓங்கும் காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். எனவே பொறுமையை கடைபிடித்து அவர்களை அடிப்பதற்கு சரியான நேரத்திற்காக காத்து கொண்டு இருங்கள். கிரகங்களின் நிலை உங்களுக்கு சாதகமாக வரும் காலகட்டத்தில் எதிரிகள் மறைந்து போவார்கள். உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், தடைகளை சந்திப்பீர்கள். உயரதிகாரிகள் சக ஊழியர்களின் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. மற்றவர்களிடம் வெளிப்படையாக பேசுவதை தவிர்க்கவும். அலுவலக ஆவண விஷயங்களில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மாணவ மாணவியர்கள் படிப்பில் கவனம் தேவை. உங்கள் உடல் ஆரோக்கியம் உங்கள் படிப்பை பாதிக்காதமால் பார்த்து கொள்ள வேண்டும். காதல் போன்ற வீணான விஷயங்களில் தலையிட வேண்டாம். தேவையற்ற நட்பை விலக்கிக் கொள்வதும் நல்லது. விடாமுயற்சி, கடின உழைப்பு கல்வியில் வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும். கலைத்துறையினர் தற்போதுள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வாய்ப்புகள் தாமதமாகலாம். பிரபலங்களின் பகைத்துக் கொள்ள வேண்டாம்.
எதிலும் தடுமாற்றம் வருவதே என கவலைப்பட வேண்டாம். பொறுமையுடன் விடாமுயற்சியை மேற்கொண்டால் வெற்றி கிடைப்பது நிச்சயம். தனுசு ராசி அன்பர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது உங்களுக்கு சிறந்த பலனை அளிக்கும். குழந்தை மற்றும் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் மருத்துவ உதவி செய்தல் உங்களுக்கு மிகுந்த பலனையும் யோகத்தையும் அளிக்கும். இன்னும் சிறிது காலம் பொறுமையுடன் இருந்து வரப்போகும் மகிழ்ச்சியான காலங்களை எண்ணி அதற்கான செயல்பாடுகளை துவங்குங்கள். யாரும் நம்ம எதுவும் செய்ய முடியாது என்ற நம்பிக்கையுடன் மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஈசன் உங்களுக்கு துணை இருப்பார். நன்றி.